வணக்கம் முறாக்குள்ள. இன்றைக்கு நான் சந்திரன். இன்றைக்கு வந்து ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கு. எங்களோட குருநாகருக்குள்ளே இந்த பண்ணைக்கு போன 18 வயசு பொடியன், 18 16 தெரியல, 18 வயசு பொடியன் தவறுதலாக பண்ணை காவலுக்கு போன இடத்துல சில ஆற்றுல சும்மா அந்த இறங்கி பார்த்த இடத்துல தண்ணி வெள்ளம் வந்து அடித்து கொண்டு போய் ஆள் மோசம் போய்விட்டது. அந்த நிகழ்வு தான் இதில் நின்று சொன்னாங்க. இந்த வெள்ளத்துக்குள்ளே இந்த பொடி கிடக்குது. இதில் இருக்கிற ரெண்டு பேர் இருக்கிறாளே பாருங்கள். இந்த வெள்ளத்துக்குள்ளே இந்த பொடி கிடக்குது. என்ன பொடி எடுக்கையில் இருந்தால் இந்த போலீஸ் ஆக்கள், போலீஸ் கொரோனர் வந்த பிறகு பார்த்து போட்டு தான் பொடியை கொடுப்பாங்க. இந்த சனங்களும் இதில் நிற்கிது பாருங்கள். இந்த குருநாகர் மக்கள் எல்லாம் இதில் நிற்கிறாங்க. சுத்த வர இதில் நிற்கிறாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ பேர் அந்த பொடியை எடுக்கிறதுக்காக பார்வைக்காக நிற்கிறாங்க. துயரமான சம்பவம் உண்டு. சின்ன இளம் வயசு பொடியன் ஒருவன் பண்ணை காவலுக்கு போன இடத்துல மோசம் போய்விட்டார். குருநாகர் பொடியன் தான் மிக கவலையாக இருக்கிறது. இந்த வெள்ளத்தில் அந்த பொடி கிடக்கிறது. ஜெட்டிக்கு இங்கால கிடக்கு 5 மாடி கிட்டே இருக்கிற இடத்துல இந்த சம்பவம் நடந்தது. ஆனால் ஜெட்டி கிட்ட அந்த பண்ணை இருந்தது. பண்ணைக்கு காவலுக்கு போன இடத்துல இந்த சம்பவம் நடந்த. காவலுக்கு போன இடத்துல ஏதோ கம்பு ஏதோ விழுந்து எடுக்க போன இடத்துல ஒரு ஆற்றுக்குள்ளே போய் ஆற்றுக்குள்ளே அடி அப்படியே தண்ணியோட கொஞ்சம் தண்ணியோட கடல் தண்ணியோட கொஞ்சம் வெள்ளம், நேற்று மழை தானே, மழைக்கு வெள்ளப்பெருக்கு வந்தபடியாக வெள்ளத்தோட அது தள்ளப்பட்டு எடுக்க ஆள் அப்படியே மோசம் போச்சு. ஆனால் அந்த இதில் நிற்கிற தகப்பன் நிற்கிற இந்த மழையும் வந்துட்டு பாருங்கள். மழையும் வந்துட்டு இந்த இதுக்குள்ள இந்த பொடி கிடக்குதா, பொடி கிடக்கு. என்ன இது நேற்று இரவு நடந்த சம்பவம். இன்றைய நான் காலையில் வந்து இந்த இதை எடுக்க வேண்டிய இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். நாங்களும் நிற்கிறோம். இதில் போலீஸார் பாருங்க, போலீஸார் இந்த சனம் எல்லாம் நிற்கிது பாருங்க. தொழிலாளிகளும் வந்து தொழில் செய்து இருக்கிறாங்களே பாருங்க. சூடாவில் தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் இந்த போர்டில் இந்த பொடி கிடக்குது. இந்த வெள்ளத்துக்குள்ள ரெண்டு பேர் நிற்கிற இடத்த பாருங்கள். இந்த வெள்ளத்தை சூன் பண்ணி எடுக்கிற பாருங்க. அங்கால தொழிலாளிகள் அங்கே தொழில் செய்துட்டு வந்து நிற்கிறார்கள்.
இந்த மண்டபம் வந்து 5 மாடிக்கு அங்கால இருக்குது. இங்கே வர இவ்வளோ சனம் வந்து நிற்கிது பாருங்க. 5 மாடிக்கு அங்கால ஜெட்டிக்கு அங்கால, சாரி, ஜெட்டிக்கு அங்கால இருக்கிற 5 மாடி இது தான் இந்த நிகழ்வு நடந்து. இந்த பொடியெல்லாம் கொண்டாந்து வைக்க போகிறோம். இதுக்கெல்லாம் வீடு இருக்கோ தெரியல. இதில் வந்த இடத்துல இப்போ எங்களை எடுக்க சொன்னா அப்படி இந்த காணொலி எடுக்கிறேன். பாருங்க, முழுமையாக பாருங்க. இவ்வளோ சனம் எங்களோட சனம் தான் நிற்கிது. இருக்கிறாங்க. நேற்று இரவு நடந்த சம்பவம். பொடி எப்போ எடுத்த வண்டிக்கு? நேற்று இல்லை நடந்த சம்பவம்?
நேற்று நேற்று 5 6 மணி.
நேற்று இரவு இல்லை? நேற்று முடி இரவு எடுத்துட்டாங்களா? இரவே பொடி எடுத்துட்டாங்களா? இப்போ அடுத்த பொடியை தான் எடுத்தா. எத்தனை பேர் போயிடுப்பாங்க?
போனது தெரியல.
ஆ, கணவர் போன மாதிரி பார்த்தேனா?
நேற்று தடவியே பிடிக்கலாமே. நேற்று 10 மணிலேருந்து தடவினா
கடல் கிடக்கேனா? ஆஹா. இப்போ எவ்வளோ நேரம் கொஞ்சம் கொண்டு வந்து இந்த பொடி?
இப்போ கொண்டு வந்து 2 மணி நேரம்.
2 மணி தேலமா? 2 மணி நேரமாக தான் இந்த பொடி கொண்டு வந்து பாருங்கள். இங்கே இந்த சனம் முழுக்க இங்கே நிற்கிது பாருங்கள். எங்களை சொன்ன மக்கள் முழுக்க இங்கே வந்து நிற்கிறாங்க. இந்த நேரம் இப்படி ஒற்றுமையாக நிற்கிறது பெரிய சந்தோஷமாக இருக்கு. ஆனால் அது தேர்வான சம்பவம் நடந்தோன்னே எங்களோட சனம் எல்லாரும் கை கொடுத்து கட்டா நிச்சயமாக அதுக்கு ஏற்ற இதுகளை செய்யணும்னு இந்த இதை பார்க்க கவலையாக இருக்கின்ற ரெண்டு பேரும் இந்த முடி அதுக்குள்ளே இருக்குது. நீ அவங்க வந்த ஒரு கொரோனா வந்த தான் எடுப்பாங்களாம். இந்த இடத்துல இந்த அந்த அஞ்சு அந்த இருக்கு ஜெட்டி அடி பாருங்க. அது ஜெட்டி அடி, ஜெட்டி அடியிலேருந்து இங்கே 5 மாடிக்கு வர பக்கம் தான் நான் இப்போ நிற்கிற இடம் வந்து. போலீஸ் ஒரு ஆளை காவலுக்கு கொடுத்துட்றாங்க. இளம் வயசு பொடியன் தான் கவலையாக தான் இருக்குது பாருங்கள். இந்த போர்டெலாம் கிடக்கு. இந்த போர்டில் 16, 17 வயசு, 18 வயசு, வயசை காட்டி சொல்லணும். சரிங்க, எத்தனை வயசு?
18 வயசு.
18 வயசா? 18 வயசு படிக்கிறாங்க. 18 வயசு எனக்கு மடியாக தெரியும். அவரையா அப்போ சொன்னேன் 16லேருந்து 18க்குள்ளே பெருமண்டு 18 வயசு படிக்கிறாங்க. இந்த இருக்குது 5 மாடி இங்கே வரும். இந்த 5 மாடி, இந்த 5 மாடிக்கு முன்னால் இப்போ நிற்கிறேன். இங்கே நிற்கிறது 5 மாடி கட்டிடத்தை பாருங்க. ஜூம் பண்ணி இவர் கடல்லாம் இந்த இதில் நிற்கிறதான் இவரால் இந்த இதை எடுத்திருக்கிற இந்த பொடியை எத்தனை மணிக்கு எடுத்த நீ நேற்று?
8:30 இருக்கும்.
8:30க்கு தானே. அந்த ஆல்பமா ஆல்பமா கடல்
இரவு பாய்ச்சி
ஒரு வாதம் ஒரு வாதம்
ஆல்பமா ஒரு வா தண்ணி.
ஒரு பாகத்தனி
குலலுக்குமா சந்தியெல்லாம் அடுத்து போய்
ஒரு வா ஜம்பி குலலுக்குமா சந்தியெல்லாம் எடுக்கப்பட்ட மாதிரி இவரான் கடைசியாக அடுத்தவராய்.
குலலுக்குமா சந்தியில் பொடியெல்லாம்
கடல் எத்தனை பேர் போயிருந்த நீங்கள்? எத்தனை பேர் போயிருப்பீங்க?
ஒரு 8-9 கிட்ட.
8-9 பேர்.
8-9 பேர். 8-9 பேர். இவரான் கடைசி அந்த பொடியை தூக்கி இருக்கிறார் பாருங்க. கடல் ஆ
முரளியாக்கள், தாசனாக்கள், பெரியாண்டியாக்கள் கடையில் போனோம்.
முரளியாக
முரளியாக எல்லாரும் போனா போன இடத்த நீ நீ கடல் தான் சந்திச்சு.
போயில கடல்லாம் சந்திச்சு எடுத்து
இவருக்கு பேர் கடல் என்ன சொல்கிறேன், கடல் என்று சொல்கிறேன். இவரான் கடைசி அந்த பொடியை கை தூக்கி இருக்கிறார். இவர் இதில் நிற்கிறார்.
ஆனால் காற்று கடல்
பெரிய துயரமான சம்பவம் தான்.
இறங்கிட்டு
கேட்கும் போது சின்ன பையன் கவலையாக இருக்கிறது. எங்களோட ஊருக்கு இப்படி ஒரு சம்பவம் உண்டு என்னென்னு அடுத்து அடுத்து இந்த கட்டாயம் இந்த ஊரை பொறுத்தளவு குருநாதர்னு சொன்னால் நீஞ்ச குஞ்சுக்கு நீஞ்ச பழக்கணுமாண்டு நீஞ்ச இப்போ படிக்கிற பொடி எங்கே பாருங்கள், நீஞ்ச தெரியாதால வந்த விளைவு தான் இது. இது முன் நீஞ்ச கேட்ட இடத்துல அது கடல் அப்படி நீஞ்ச தெரியாது. அப்படி எனக்கு
குறைவு.
குறைவு. பாருங்க, நீஞ்ச தெரியாதால குளிர.
கடல் சரியா குளிருந்தானே என்ன டக்குனு புரட்சிட்டு போய்.
நேற்று மழையும் இது இடி முழக்கம் ஒன்றும் தானே, அதால் குளிருமா இருந்தபடியால் பொடியன் நீஞ்ச தெரியும், கொஞ்சம் தான் தெரியுமா பாருங்கள். இந்த சம்பவம் பெரிய கவலையாக்கக்கூடிய சம்பவமாக இருக்குது. இன்றைக்கு இந்த போர்டெலாம் எங்களுக்கு இன்னும் வரையில்லை. அதை விட்டு எடுத்து உங்களுக்கு மாதிரியா முழுமையாக காட்டுறோம். இந்த காணொலியை முழுக்க பாருங்கள். இதில் நிற்கிற பையன் தான் கடைசியாக அந்த பொடியை தூக்கினார்.
வந்தாங்க வழி வளைஞ்சு வந்து அது வச்சு.
இந்த மண்டபம் ஃபுல்லாக சனமாக தான் இருக்குது. இரவு நேற்று சரியான சனமாக இருந்து நான் வரையெல்லாம் போயிட்டு அப்படியே நான் கூப்பிட்ட அப்படியே அதில் வந்து சும்மா செலிந்தன் தான் நினச்சி அண்ணன் வந்து இந்த வீடியோவுக்கு அடுத்து போடுங்கன்ற அப்படியே நான் வந்தேன். நான் இதில் அந்த எங்களை ஊர் எங்களை குருநாதர் சம்பந்தப்பட்ட வீடியோன்றபடியாக எங்களை இளம் பொடியன் ஒரு பெரிய ஒரு துயர்வாக போயிட்டு கவலைக்குரிய விஷயந்தான். இந்த பொடியை அடுத்து நீ என்ன அடக்கம் செய்கிறதுக்குன்னு சரியான நாள் எடுக்குமென்னு நான் நினைக்கிறேன். 2-3 நாள் செல்லும் நினைக்கிறேன்.
இப்போ நீஞ்ச பழகிட்டோம்னா நல்ல மண்டை நினைக்கிறது தான். இந்த ஒரு நாள் மக்கள் கட்டாயம் நீச்சலில் ஃபேமஸானாக்கள் என்ன இருந்தாலும் இப்போ ஃபுல்லாக படிப்பை கவனிக்கிறதால நீஞ்சலை கைவிட்டுட்டாங்க. நீஞ்சல் பழகினீங்கன்னா நல்ல மண்டை நினைக்கிறேன். இனிமேல் இப்படியான துயரமான சம்பவம் நடக்காமல் இருக்கணும்னா ஒரு கொஞ்சம் மாதங்களை காப்பாற்றுற தற்காப்பாக நீஞ்ச பழகினீங்கன்னா நல்ல மண்டை நினைக்கிறேன். அடுத்த காணொலியை திருப்பி போடுறோமா? Okay okay.